இப்படி தங்கமணி கலந்த அந்த கொழுக்கட்டையை அந்த பந்தியில இருந்த ஆயிரம் ஆயிரமாக இருந்த சுவாசினிகளுக்கு, அதாவது அம்பிகையாக பாவித்து பூஜை செய்யப்பட்ட அந்த பெண்களை அமர்த்தி சாதம் போடக்கூடிய அந்த பந்தியில இருந்த பெண்களுக்கு அந்த நாட்டு ராஜாவே ஆகாச பூபதியே அந்த பரிமாறுவதை செய்து கொண்டிருக்கிறார். அப்படி அவர் செய்து கொண்டிருக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த தங்க மணி கலந்த கொழுக்கட்டையானது ஒரு பெண்ணினுடைய இலையில தன்னையும் அறியாம இந்த ராஜாவானவர் வைக்கிறார். அப்படி வச்சுட்டு அந்த பெண்ணினுடைய முகத்தை பார்க்கிறார். அந்த பெண்ணினுடைய முகத்துல ஒரு தெய்வீகமானது தெரியுது. என்னடா இது புதுசா இருக்கே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அவர் அடுத்த இலைக்கு பரிமாற போகும் பொழுது அந்த முதல் இலையில இருந்த பெண்ணானவள் அந்த தங்கமணி கலந்த கொழுக்கட்டையை எடுத்து வாயில போட்டு மெல்றாங்க. அப்படி அவங்க வாயில போட்டு மெல்லக்கூடிய அடுத்த நொடி என்ன ஆகுது அப்படின்னா, கற்பூரம் எப்படி காத்துல கரைஞ்சு மறைஞ்சு போகுமோ அதை போல அந்த அம்மா சட்டுன்னு மறைஞ்சு போயிடுறாங்களாம். அந்த அம்மா சட்டுன்னு மறைஞ்சு போனதும் வெளியில ஜோன்னு ஒரு சத்தம். இந்த ஜோன்னு ஒரு சத்தம் கேட்டதும் எல்லாரும் ஏதோ மழை வருது போல் இருக்கு அப்படின்னு காஞ்சிபுரத்துல இருந்த அந்த மக்கள் எல்லாம் வீட்டு வாசல்ல வெளியில வந்து பாக்குறாங்க. இந்த பந்தியில உட்கார்ந்துட்டு இருந்த பெண்களும் அது அந்த பந்தியில பரிமாறின மற்றவர்களும் வெளியில வந்து பார்க்கும் பொழுது அந்த மழை எப்படி இருந்தது அப்படின்னா, சாதாரண மழையை போல தண்ணீர்ல மழை பெய்யாம தங்க மணிகளாக மழை பெய்ததாம். இதுல இருந்து என்ன தெரிஞ்சது அத்தனை பேருக்கும் அப்படின்னா, அந்த ராஜாவானவர் கொழுக்கட்டையை பரிமாறினார் இல்லையா, அதுவும் தங்கமணி கலந்த கொழுக்கட்டையை பரிமாறினார் இல்லையா, அந்த இலையில ஆயிரம் ஆயிரமா சுவாசினிகளை வைத்து பூஜை பண்ணக்கூடிய அந்த இடத்துல ஒரு இலையில யாருக்கும் தெரியாம ஒரு சுவாசினியாக அந்த அம்பிகையே வந்து உட்கார்ந்திருக்கா. அந்த அம்பிகையினுடைய இலையில யாருக்கும் தெரியாம தானாகவே ஒரு தங்க மணி வந்து கலந்திருக்கு. அந்த தங்கமணி கலந்த கொழுக்கட்டையை அம்பிகை சாப்பிட போக இந்த உலகம் முழுக்க தங்கமழை பொழிந்தது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஆயிரம் ஆயிரமா சுவாசினிகளை பூஜை செய்து அம்பிகையே நேர்ல ஒரு சுவாசினியாக வந்து தன்னுடைய பந்தியில சாப்பிடக்கூடிய அளவுக்கு புண்ணியம் செய்தவராக ஆகாச பூபதி மகாராஜாவானவர் இருந்தார். இவருக்கு அம்பிகையினுடைய அருளால பிறந்த மகாராஜாவுக்கு பெயர் துண்டீர மகாராஜா அப்படின்னு பெயர். இந்த துண்டீர மகாராஜாவினுடைய சிலையை இன்னைக்கும் காஞ்சி காமாட்சி கோவில்ல உற்சவ காமாட்சி சன்னதிக்கு எதிர நம்ம பார்க்கலாம். இப்படி நடந்த இந்த கதைக்கு ஒரு ஆதாரமாக மௌனமாக காஞ்சிபுரம் முழுக்க தங்கமழை பொழிந்தது அந்த வரலாறுக்கு ஆதாரமாக மௌனமாக ஒரு சிலை வடிவுல இன்னைக்கும் துண்டீர மகாராஜாவானவர் உற்சவ காமாட்சியினுடைய சன்னதிக்கு எதிரில் இருக்க.